இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். நம்பினோர் கெடுவதில்லை. இது நம்முடைய முன்னோர்களுடைய வார்த்தை. நம்பிக்கை வை, நம்பிக்கை வை, அப்பதான் வாழ்க்கை வெற்றி பெற முடியும். நம்பிக்கை என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு குணநலன், ஒரு பண்பு அது. அதுவும் மிக முக்கியமாக ஆன்மீக வாழ்க்கையிலே நாம் இறைவனிடத்திலே கொள்கின்ற நம்பிக்கை என்பது நமக்கு எவ்வளவு முக்கியம்னு பார்த்தோம்னா அதுதான் ஆணி வேர்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நம்பிக்கையை இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து இயம்புகின்றன. சகோதரர்களே, ரோமையர் திருமுகத்திலே பத்து ஒன்பது இவ்வாறு சொல்கிறது. பவுல் இப்படி சொல்வார்: இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என உள்ளூர நீங்கள் நம்பினால் நீங்கள் நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். இயேசு ஆண்டவர் என எவன் நம்புகிறாரோ அவர் மீட்பினை பெறுவார். இதுதான் இன்றைய வாசகங்களுடைய கரு. இயேசு கடவுள், எனக்கானவர் அவர், எனக்கான அனைத்தும் அவர்கிட்ட இருக்குது. நான் அவருடைய திருவடியை பற்றினேன் என்றால் எனக்கு வாழ்க்கை உண்டு, மீட்பு உண்டு. இதை எவன் நம்புகிறானோ அவனே வாழ்வடைவான். நீங்க முதல்ல வாசகமாக தான் பாருங்க. இன்னைக்கு இயேசு ஆண்டவர் என எவன் சொல்லுகிறாரோ அவர்தான் உலகை வெல்வார். உலகை இந்த உலக இந்த உலகை இந்த உலக மாயையை, உலகத்தால் வரும் பிரச்சனைகளை அனைத்தையும் வெல்லக்கூடியவர் யார்? இயேசு ஆண்டவர் என நம்புகிறார். நற்செய்தி பாருங்க பாப்போம். இன்னைக்கு தொழுநோய் பிடித்தவர் என்றால் அந்த யூத மரபிலே எவன் ஒருவன் கடவுளுக்கு எதிராக செயல்படுகிறானோ அவனுக்கு தான் தொழுநோய் வரும். எவன் தேவ கடவுளுக்கு எதிராக துரோகம் செய்கிறானோ, கடவுளுக்கு எதிராக எவன் செயல்படுறானோ பேசுறானோ அவனுக்கு அந்த வியாதி வரும். உதாரணம் மிரியம், யாத்திராகமத்தில் வாசிக்கலாம் நாம. மோசேவுடைய சகோதரி, மோசேவுக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் முணுமுணுப்பார் அவர். அப்போ என்ன பண்ணுவாங்க, கடவுள் அவருக்கு தொழுநோயை தண்டனையாக கொடுப்பாரு. அவங்க அந்த இடத்துல தூக்கி வெளியே பாலத்தில் வெளியே போய் விட்டுருவாங்க, அவங்க ஊரில் இருக்கக்கூடாது.
அப்ப என்ன பண்ண, அந்த தொழுநோய் குணமானதான் ஊருக்குள்ள வரணும், இல்லைன்னா அவங்க அவ்வளவுதான், ஊரோட வெளியே போக வேண்டியதுதான். இது அந்த யூதர்களுடைய ஒரு மரபு. இப்படிதான் இருந்தாங்க அவங்க. இப்போ தொழுநோய் பிடித்தால் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. அவங்க அங்கே வன காடு அங்கெல்லாம் வாழணும். அவங்க யாராவது நல்ல உடம்பு இருக்குங்க, அந்த பக்கம் அந்த பக்கம் போனால் இப்போ தொழுநோய் என்ன பண்ணணும், கத்தணுமா, நான் தொழுநோய் பிடிச்சவங்க இருக்கிறோம், இங்கே வராதீங்கன்னு கத்தணும். அதாவது எங்க எங்களை பார்க்காதீங்க என்று கத்தணும். அந்த அளவுக்கு ஒது ஒதுக்கப்பட்டவர்கள் அவங்களாம். அப்பேற்பட்ட ஒரு நபர் ஆண்டவர் விட்டு வர்றார். ஆண்டவரே நீர் விரும்பினால், வார்த்தை பாருங்க பார்ப்போம். ஆண்டவரே, ஆண்டவர் நம்பி அவர் போய் கேட்கிறார் ஆண்டவர்கிட்ட, நீர் விரும்பினால் நான் குணமாயிடுவேன் ஆண்டவரே, எனக்கு குணப்படுத்துங்க. அப்படியா, நான் விரும்பினா குணமாயிடுவியா? சரி விரும்புகிறேன் குணமாக நான் சொல்றேன் பாருங்க பார்ப்போம். சொன்ன வார்த்தை, நீர் கடவுள், நீர் ஆண்டவர் நம்பி போய் நிற்கிறாரு, குணம் பெறுகிறார். சகோதரர்களே, நம்ப வேண்டும். தொடக்க திரு யோவான் எழுதுறார் பாருங்க, தொடக்க திருவை காலத்துல கடவுள் மீது, இயேசு மீது அவநம்பிக்கை பரவலா இருந்துச்சு. ஒருத்தரை நம்பணும்னா சாட்சி ரொம்ப முக்கியம். இனச்சட்டம் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பது வாசி பார்க்குறோம் நம்ம. சாட்சி சொல்லணும்னா ஒருத்தர் சாட்சி வந்து எடுபடாது. யூத மரபோட சொல்றது எடுபடாது. ரெண்டு பேர் மூணு பேர் சாட்சி சொல்லணும், அப்பதான் ஒரு விஷயம் நம்பப்படும். இங்க யோவான் பாருங்க, மூன்று சாட்சியை கொடுக்கிறார். திருமுழுக்கின் பொழுது தூயாய் புறா வந்த நீ பார்த்தீங்க இல்லையா நீங்க, இப்போ தூயாய் ஒரு சாட்சி, அவர் கடவுள், கடவுள் என்பது இயேசு கடவுள் என்பதற்கு. இரண்டாவது, அவர் சிலுவையில் தொங்கிய பொழுது படைவீரன் என்ன பண்ணா, அவர் விழாவை குத்தினான். இறந்த உடம்பா இருந்தா தண்ணி தான் வெளியே வரும், ரத்தம் வெளியேறியது. ஒருவர் கடவுளும் இறைவனும் என்பதற்கு சாட்சி அது ரத்தமும் தண்ணீரும். யோவான் யோவான் சொல்ல பாருங்க. அப்போ யோவான் திருமுகத்துல பத்தொன்பது அவர் யோவான் சொல்லுவார் இதை. அப்போ ரத்தம் என்பது யூத மரபில மிக முக்கியமான ஒரு பொருள். ஆட்டு ரத்தத்தை எடுத்து அப்புறம் பாவத்தை தெளிச்சு பாவத்தை, அந்த பாவம் போக்குற பலிக்கு ரத்தம் மிக முக்கியம். அப்போ உங்களுடைய உலகத்தின் பாவங்களை போக்குறதுக்காக ஏசப்பா இறந்தாரு. ரத்தத்தை அவர் கடவுள் என்பதற்காகவும், அவர் மனித தன்மையை குறிக்க தண்ணீர் ஆக ரத்தம், தண்ணீர், தூயாய் மூன்று சாட்சிகள் யோவான் சொல்றாரு பாருங்க பாப்பீங்க. ஒரு சாட்சி எடுபடாது, ரெண்டு சாட்சி எடுபடும், மூன்று சாட்சி சொன்னா மிகவும் அதை ஒத்துக்கணும், நீங்க ஒத்துக்கிட்டே ஆகணும்ன்ற ஒரு மரபு, யூத மரபு உண்டு. அப்போ மூன்று விஷயங்களை யோவான் சொல்றாரு இங்க. இயேசு கடவுள் என்பதற்கு தூயாவி சாட்சி, ரத்தம் சாட்சி, தண்ணீர் சாட்சி. எனவே இயேசுவை நம்புங்க நம்ம யோவான் இங்க சொல்றார்.
சகோதரர்களே, எவன் ஒருவன் இயேசு ஆண்டவரென வாயார அறிக்கையிட்டு அவரை நம்புகிறானோ அவனுக்கே மீட்பு. தூய பவுலுடைய வார்த்தை. எனவே ஆண்டவரை முழுவதுமாக நம்புவோம். நம்பினோர் கெடுவதில்லை. இயேசு நம்புங்க எல்லோரும் என்ன பண்ணாங்க? மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, அனைத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். எனவே இயேசுவை முழுமையாக நம்புவோம். நமது வாழ்க்கையிலே குறைகள் அனைத்தையும் கலைந்து நிறைவினை பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வோம். நாளை சந்திப்போம்.